Welcome to Face Mask. நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக தொண்டரும் திமுக தொண்டரும் ஒரு பந்தயம் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அதிமுக தோத்துருச்சுன்னா காலை வெட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு செல்வகுமார்ன்றவர் பார்த்தீங்கன்னா அதை பண்ணிட்டாரு. உடனே சசிகலா பார்த்தீங்கன்னா ஃபோனை போட்டாங்க, ஆறுதல் சொன்னாங்க ஒன்றிணையும் சொல்லிட்டு. எடப்பாடி பழனிசாமி அங்கே போக முடியல, அங்கே போனால் ஏதாவது பஞ்சாயத்து ஆயிரும்னு சொல்கிறக்காண்டி பார்த்தீங்கன்னா செல்வகுமாரை அப்படியே சேலத்துக்கு கூட்டிகிட்டு வந்து ஒரு நிதி கொடுத்துருக்காரு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், டெல்லியில் ஒரு ரகசிய மீட்டிங் நடந்திருக்கான். அந்த மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் ஆலோசனை பண்ணியிருக்காங்க. ஸோ டிடிவி தினகரன் அங்கே போயிருக்காரு. ஸோ ஒன்றிணைந்து அதிமுக உருவாகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியை கொஞ்ச நாள் தான் இனி வந்து பொதுச்செயலாளர் இருக்க முடியுன்ற மாதிரி ஒரு நெருக்கடி கொடுக்க போகிறதா தகவல் வெளியாக இருக்குது. இது கேட்டு எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் ஒரு பயத்தில் கலக்கத்தில் இருக்கார். ஸோ அவர் மட்டும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமிக்கு நெருங்கிய வட்டத்தில் இருக்க நிறைய பேர். அதில் வேலுமணி அப்படியே கொஞ்சம் பிரிஞ்சிட்டார். வேலுமணி ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து லைட்டாக வந்து பேட்டி கொடுத்துட்டாரு. அதாவது பாஜகவோட கூட்டணி வச்சுருந்தா கண்டிப்பாக ஜெயிச்சிருப்போன்ற மாதிரி. ஏன்னா வந்து இந்த விஷயம் சொல்கிறப்போ கண்டிப்பாக அதிமுகவுக்குள்ளே உட்கட்சி மோதல் இருக்க தெளிவாக தெரியுது. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வேலுமணி வந்து இறங்கினார்னா கண்டிப்பாக அதிமுகவில் நிறைய பேர் வேலுமணி பக்கம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே ரெண்டு கோடியே ஐம்பது லட்சம் தொண்டர்களை பார்த்திங்கன்னா மொத்தம் இந்த தமிழ்நாட்டில் வந்து எண்பத்தி நாலு லட்சம் தொண்டர்கள் தான் ஓட்டே போட்டிருக்க மாதிரி. அதுலேயும் நிறையா பப்ளிக் இருப்பாங்க, அதிமுக இல்லாத இருப்பாங்க. ஸோ அப்படியெல்லாம் கணக்கு வச்சு பார்த்தா சராசரியாக பார்த்தீங்கன்னா அதிமுகவில் நிறைய பேர் இருக்காங்களே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு போலன்னு தெளிவாக தெரியுது. ஸோ ஒன்றிணைந்து அதிமுக உருவாக்கினா தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஜெயிக்க முடியும்னு சொல்கிறக்காண்டி வந்து ஒன்றிணையத்துக்கு வந்து ஓபிஎஸும் எந்த தியாகம் பண்ண ரெடியாக இருக்கேன்ற மாதிரி சொல்லியிருந்தார். என்ன பதவிக்குள்ள நீங்கள் இருந்துக்கோங்க, அதிமுக ஒன்றுபடணுன்ற மாதிரி. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.